ஹைப்ரிடு குட்டை ரக தென்னை மரம். இப்போ பார்த்தோன்னா நம்ம நாடு வச்சு ஒரு கன்று வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 5 வருஷத்துலேருந்து 7 வருஷம் கழிச்சு தான் அது பலனே கொடுக்கும். இப்போ பார்த்தோன்னா இது குட்டை ரகத்தில் பார்த்தோன்னா 1.5 வருஷத்துலேயே கொடுத்துருது. 2 வருஷத்துலேருந்து நம்ம சராசரியாக காய் வெட்டிக்கிட்டே இருக்கலாம். அதேமாதிரி பார்த்தோன்னா இது வந்து இளநிக்கு நல்லா டிமாண்டாக இருக்குது. இளநிக்கு நல்ல விலையும் தர்றாங்க. நம்ம நல்லா பராமரித்து பார்த்தோம்னா ஒரு ஒரு குலைக்கும் எப்படியும் 20 காய்க்கு மேலேயே நிற்கிது. இதில் பார்த்தோம்னா நமக்கு நோய் தாக்கம்னு பார்த்தோன்னா வண்டு தாக்குதல் நிறையாவே இருக்குது. அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நல்லா பலன் எடுக்கலாம். எப்படியும் அந்த கொலையெல்லாம் பார்த்தோம்னா கீழே வெயிட்டு தாங்காமல் தொங்கிட்டு அந்த மண் தரையில் போடுறனால அந்த காய் வந்து சிறுத்து போகுது. அதனால் பார்த்தோன்னா நம்ம கயிறு போட்டு கட்டியிருக்கோம். கயிறு போட்டு கட்டுறனால பார்த்தோன்னா அந்த காய் வந்து கீழே வந்து ஊன்.